இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இனம் பாராமல் எஸ்பிஎம் தேர்வில் பத்து ஏ பெற்ற மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் பயில வாய்ப்பு, பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவிப்பு. இனம் பாராமல் பத்து ஏ மற்றும் அதற்கு மேற்பட்ட மதிப்பெண்களை பெற்று அனைத்து சிஜில் பிளாஜரான் மலேசியா எஸ்பிஎம் மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் கல்வி படிப்பை தொடர வாய்ப்பு வழங்கப்படும் என்று அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையில் கடந்த வெள்ளியன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு ஒப்புக்கொள்ளப்பட்டது. இது தற்போதுள்ள பூமிபுத்ரா மாணவர்கள் ஒதுக்கீட்டை பாதிக்காது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். மாணவர்களின் சிறப்பை அங்கீகரிப்பதிலும் அதே நேரத்தில் தேசிய கல்வி முறையில் நீதி வழங்குவதிலும் அரசின் துணிச்சலான முடிவு குறித்த விவரம் நாளை கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக்கிற்கு தெரிவிக்கப்படும் என்றார். இந்த துணிச்சலான முடிவு கல்வியில் நீதிக்கான பிரச்சனையை நாங்கள் தீர்த்து விட்டோம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தவில்லை. இன்னும் நிறைய தேவை என்பதை ஏற்றுக்கொள்ள அமைச்சு, தனியார் துறை, அரசு சாரா நிறுவனங்கள், அறிஞர்கள் மற்றும் கல்வியாளர்கள் விருப்பம் இருக்க வேண்டும். குழந்தைகளின் வாய்ப்புகளுக்கு, குறிப்பாக நகர்ப்புற, கிராமப்புற அல்லது கிராமப்புற ஏழைகளுக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். பூச்சோங் கின்ராரா தமிழ் பள்ளி தொடர்பாக வழிப்போக்கர்கள் எந்த விவரத்தையும் தெரியாமல் தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையாக சொல்லப்படுவதை தவிர்க்க வேண்டும். பள்ளி தொடர்பாக நிலவரம் குறித்து பள்ளி வாரிய தலைவர் கோபி குருசாமி, துணைத் தலைவர் பாலா மற்றும் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர் முறையே சம்பந்தப்பட்ட மேம்பாட்டு நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு அதை மாநில மத்திய அரசாங்கம் பார்வைக்கு கொண்டு சென்று தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஆனால் அந்த அடியில் ஒரு கூட்டத்தை நடத்திவிட்டு பள்ளி நிர்வாகத்தினர் கையூட்டு வாங்கிவிட்டார்கள் என்று வாயை வாடகைக்கு விட வேண்டாம் என்று சேமன் பாபு எச்சரிக்கை விடுத்தார். குறிப்பாக உண்மை விவகாரம் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து தப்பான தகவல்களை பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு புகுத்தி தாங்கள் ஒரு தியாகி போல காட்டிக்கொள்ள வேண்டாம் என்று அவர் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சோமன் பாபு தனிமலை. நான் இந்த நில சிக்கலின் ஒருங்கிணைப்பாளர் குழுவில் இருக்கேன். என்ன கேட்டுக்கிறேன்னா, பொதுமக்களுக்கும் இயக்கங்களுக்கும் இந்த நில சம்பந்தமான எந்த ஒரு தகவலுக்கும், உண்மை தகவலுக்கு, அண்மையான தகவலுக்கு எங்களை நாடுங்க. வாரிய குழு தலைவர் திரு கோபி இல்லைன்னா என்ன என்னை அழைச்சி நீங்க கேட்கலாம். எங்க கிட்ட இருந்து தகவல் எடுத்து அதன் பிறகு என்ன செய்யலான்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. ஏன்னா தவறான தகவல்கள் பரப்புறதுனால என்ன ஆகுதுன்னா, ரெண்டு மூணு நாளாக பொதுமக்கள் வந்து பள்ளி முன்னுக்கு நின்று ஏமாந்து செல்றாங்க. ஒரு சிலர் இப்போ வீடியோ போஸ்ட் பண்ணிடுறாங்க, பிறகு வந்துட்டு அங்கே அவங்களே வரமாட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா பள்ளி வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்க. பள்ளி மாணவர்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல ஆசிரியர்கள் வந்து போய்கிட்டு இருப்பாங்க, மாணவர்கள் பள்ளி முடிஞ்சு போகிறாங்க. நீங்கள் உங்கள் நோக்கம் நல்ல நோக்கம், ஆனால் வந்து அது முறையான வகையில் செய்வோம், தொட இணைந்து செய்வோம். ஏன்னா இணைந்து பாடுபட்டால் தான் என்றுமே வெற்றி இருக்குது. இணைந்து செய்வோம். உங்களோட ஆதரவுகளை கண்டு நாங்கள் உண்மையிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இது இது ஒரு பெரிய விஷயங்க. எல்லாம் அவ்வளோ பேர் வரீங்க, ஆதரவு தெரிவிக்கிறீங்க. ஆனால் என்ன ஒன்று கேட்டுக்கிறேன்னா, எந்த ஒரு உண்மை தகவல்களுக்கும் எங்களை அணுகி தகவல் பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கை எடுங்க. இதை தான் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டு கொள்கிறோம்.
அந்த மீட்டிங்கில். ஸோ அதெல்லாம் வந்து நான் வந்து ஒரு கருத்தில் வச்சு நான் அதை வந்து அவங்கக்கிட்ட வந்து என்னோடய திரு இது ஆர்கியூமெண்ட் செஞ்சேன் அந்த இடத்துல. ஓகே, முடியாது, இதெல்லாம் வந்து சரியாக வரலன்னு. அப்போ தான் அந்த டிபிகேல வந்து என்னோடய உரையெல்லாம் கேட்டு முடிஞ்ச பிறகு அவங்க மந்திரி என்ன சொன்னாங்கன்னா, ஓகே பிடிஜி ஸ்லாங்கரும் பிடிஜி விளையாவும் நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து ஸ்கூலுக்குள்ளே நீங்கள் ஒரு டிசிஷன் செய்யுங்க. அதில் நாங்கள் சில ப்ரொப்போசல் வச்சுருந்தோம். அவங்க option one, option two, option three வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க ஆப்ஷன் ஒன் வந்து எங்களோட மொதல் கோரிக்கை கிடையாது, நீங்கள் உடைக்கவே கூடாது, இந்த நிலத்தை நீங்கள் எடுக்கவே முடியாதுன்னு சொல்லியாச்சு. காரணம் கேட்டால் ரெண்டாயிரத்தி எட்டில் நம்ம விட்டு கொடுத்த ஒரு பாதைனால இன்றைக்கி நம்மளுக்கு ஒவ்வொரு சச்சங்கள்லாம் வந்து எதிர்நோக்குது, ஓகேங்களா? அது மொதல் கருத்துக்கு நம்ம இருக்க வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து நம்ம நம்ம போய் தொடர்பு கொண்டிருந்தோம். அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கோபிந்த் சிங் அவரும் போய் நம்ம தொடர்பு கொண்டிருந்தோம். இந்த நிலம் வந்து இது பற்றி போயிட்டுருக்கு. அவர் ரெண்டாயிரத்தி எட்டில் அவர் இங்கே தானே வந்து மாணவர் இருந்தார், அலி பார்லிமெண்ட் இருந்தார். என்ன அந்த டைம் என்ன நடந்துச்சுன்னு அவங்ககிட்ட நான் கருத்து கேட்டிருந்தோம், ஓகேங்களா? ஸோ இந்த இவரெல்லாம் கேட்டு மந்திரி என்ன சொன்னாங்கன்னா, ஓகே லாஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க ஸ்கூலுக்கு? நான் சொன்னேன், நீங்கள் சாடாங்கன்னு கொடுங்க. அப்புறம் தான் நம்ம எங்ஸியான் நம்ம அருண் கினாரா வந்து அவர் வந்து அவரோட கோரிக்கை சொன்னார். ஓகே, இப்போ ஒரு கால் இந்த நிலத்தை எடுக்கப்பட்டதுன்னா நம்மளுக்கு அல்டர்னேட்டிவ் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அவர்கிட்ட கலந்து பேசி அவங்க சொன்ன அவர் அவர் சொன்ன கோரிக்கைன்னா, இந்த நிலம் ஒரு கால் எடுத்துச்சா நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற அறியாமல் இருக்கிற நிலத்தை நாங்கள் வந்து எடுத்து அந்த நாலு கடத்தை கட்டி கொடுக்குறது தான் அவங்க வந்து பேசினாங்க. அது பேச்சுவார்த்தை, ஒன்லி ஒன்லி பேச்சுவார்த்தை தான். இது வந்து it's not a concrete சொல்யூஷனியா, அது வந்து சொல்யூஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் இல்லை. சடங்க முன்ன நம்ம வைப பிரபாகரன் சொன்ன மாதிரி அவரையும் நம்ம போய் நாடி இருந்தோம். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஓகே இந்த கோரிக்கை நீங்கள் முதல் வைங்க, இதெல்லாம் சாடாங்கான் தான். எவ்ரி திங் நம்ம பேசுனதெல்லாம் வந்து சாடாங்கா தான். சில வீடியோஸில் வைரலானது வந்து ஸ்கூலை உடைக்க போகிறாங்க அதெல்லாம் சொல்கிறது வந்து எந்த ஒரு ஒரு உண்மை இல்லை. ஏன் கேட்டால் ஸ்கூல் இன்னும் இருக்குது. இன்றைக்கி இந்த நோக்கங்க நாங்கள் வந்தது காரணமே இந்த டவுன் ஹால் செக்ஷன் வச்சு காரணமே கேட்டிங்கன்னா, மக்களுங்க இங்கே உள்ள பாட்டாளி மக்களாக இருக்காங்க, அவங்களுக்குலாம் நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம் இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது இந்த ஸ்கூலில், நம்மளுக்கு என்ன பிரச்சனை இங்கே நோக்கிட்டு இருக்குது இந்த ஸ்கூலில், இதெல்லாம் வந்து அவங்க கருத்தில் வந்து வைக்க வேண்டும். இது மேலும் மேலும் வர்றதுக்கு நம்மளோட எல்லா ஆறுதல் உதவியும் N G Os, government sector, government agency இவங்க யாரெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வரணும்னு சொல்லி நம்ம வந்து வேண்டிக்கிறோம். நான் வந்து சில கோரிக்கை அவங்ககிட்ட வச்சுருந்தேன். இந்த பில்டிங் இந்த நூ ஆயிரத்தி அறநூற்றி நாலு கட்டணம் கட்டுறீங்க, எங்கள் ஸ்கூல் பள்ளிக்கூடம் நிலைமை என்ன ஆகும், உங்களோட அக்சசிபிலிட்டி அதாவது ரோடு, நீங்கள் இந்த ரோடு பாய்க்குன்னு இப்போ கேட்டு கேட்குறீங்க, எங்களோட பள்ளிக்கூட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். டிராஃபிக் அதாவது டிஆர் ரிப்போர்ட் நான் இன்ன வரைக்கும் கேட்டேன், அவங்க வந்து எங்களுக்கு இன்னும் சமர்ப்பிக்கல. நான் மொதல் மீட்டிங் கேட்டுட்டு இருக்கேன், ஓகேங்களா. அப்புறம் நான் என்ன கேட்டது என்னென்னா, இந்த நூற்றி அறுபத்தி நாலு கட்டணம் நீங்கள் கட்டுனீங்களே, ஏன் எங்ககிட்ட அப்ரூவல் கொடுக்கும் போது பக்கத்தில் வந்து நெய்பர்ஹுட் வந்து நாங்கள் ஸ்கூல் இருக்கோம், எங்களை எதுவுமே கருத்து கொண்டு வைக்கவில்லை நீங்கள். ஸோ நீங்கள் முடிவு எடுத்துருக்கீங்க. அப்புறம் அந்த ரோடு வந்து ரிசர்வ் பிளான் இருக்குது, நீங்கள் வந்து எங்கள் இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, அதாவது அவங்க சொல்கிறாங்க, டிபிகே சொன்னாங்க. அப்போ நான் அதில் வந்து சில கோரிக்கை என்ன வச்சேன்னா, நீங்கள் ஏன் ரிசர்வ் பிளான் சொல்கிறீங்க, ஓகே ரோடு கட்ட வரைக்கும் நாலு லைன் ரெண்டு நாலு லைனுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்கீங்க, இந்த அப்ரூவல் எப்போ கிடச்சிச்சு, இந்த அப்ரூவல் ஏன் எங்களுக்கு வந்து ஆதித்திலேயே டிபிகேலுக்கு தெரியும், நூ ஆயிரத்தி நானூறு கட்டணம் நீங்கள் கட்டியிருந்தா ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, இதுக்கு பாதிக்கப்படும், இந்த பாதிப்பு வந்து பிள்ளைங்களுக்கு இம்பேக்ட் கொடுக்கும், இதெல்லாம் நீங்கள் வந்து கருத்துக்களை வேறுபாடு வைக்காமல் இந்த அப்ரூவல் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் ஒரு தனி நிறுவனமாக தேர்ட் பார்ட்டி அதாவது ஃபாஜா பாரு மூலியமாக எங்களுக்கு நீங்கள் கடிதம் அனுப்பியிருக்கீங்க. அப்போ நான் என்ன கேட்டேன்னா, ரிசர்வ் பிளானா அண்டர் டிபிகேல இருந்துச்சுன்னா நீங்கள் தான் எங்களுக்கு கடிதம் அனுப்பிடணும் ஆஃபீஷியலாக, அது நாங்கள் வந்து கெமந்திரா பெண்டிடிகா மலேசியாவுக்கு அது கருத்தில் வைப்போம், இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் ஸ்கூலில் இருக்குன்னு. அது நீங்கள் எங்ககிட்ட தெரிவிக்கல. இந்த அழைப்பில் நான் முதல் கேள்வி கேட்டது ஒய்பி மந்திரி விளையா நான் கேட்டது வந்து ஒய்பி தலையா, ஏன் கெந்திர பெண்டிடிக்கான அழைப்பு வரல, பிடிஜி சிலாங்கூர் வந்து இங்கே இல்லை. பார்த்தா உண்மை தான், அது வந்து அந்த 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 போர்டை வந்து இப்போ உள்ள பள்ளிக்கூடம்லாம் பாதிக்கப்படுது. அப்போ அது அவங்க சொல்கிறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க இல்லை இதான் நீங்கள் எங்கள் இடத்துல கட்டிட்டீங்க அப்படின்னு. இப்போ அதான் ஒரு பெரிய ஒரு பார்டர் இஷ்யூவாக இருக்குது நம்மளுக்கு இப்போ. ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு எஸ்டேட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கினாரா குரூப் சென்ட்ராம்பரஹாட் வந்து இந்த எஸ்டேட்டை வந்து புருமான் கினாராக்கு விற்கப்பட்டது அந்த காலகட்டத்தில். ஸோ அந்த காலகட்டத்தில் அது வந்து ஒரு எஸ்டேட் ரோடாக இருக்கலாம். இது வந்து என்னோட கருத்து, இது என்னோட கருத்து, எனக்கு நானும் ஒரு எஸ்டேட்டில் தான் வந்திருக்கேன், அது ஒரு கருத்து.
ஸோ அந்த ரோடு பார்த்தீங்கன்னா இருக்கும் போது இவங்க புமா டிபிகேஎல் வந்து வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. நான் இது வந்து ரிசர்வ் லேனு அண்டர் டிபிகேஎல். அப்போ என்னோடய ஃபைண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா லேண்ட் ரிசர்வ் தான் இருந்துச்சு. அது ரிசர்வ் லேனாக மாறி அது ஒரு லாட் நம்பராக ஆகி அது வந்து ரோட் ரிசர்வ் ஆயிடுச்சு இப்போ, ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு அது ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ரொம்ப நம்ம சும்மா சொல்லக்கூடாது, இங்குள்ள பாட்டாளி மக்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன் கேட்டால் ஒரு பகுதி போனான்னா ஸ்கூலெல்லாம் பாதிக்கப்பட்டதுங்க. ஸோ அதில் வந்து they went through ரொம்ப ஹை லெவல் வரைக்கும் போய் அது பிரச்சனையை தீராத ஒரு பிரச்சனையாகி அப்புறம் இவ்வளோ தான் நம்ம ஒரு தொகையை கொடுக்க முடியும்னு சொல்லி நம்ம அந்த ஹெச்ஆர் உத்தாமான்னு சொல்லிட்டு அவங்க வந்து முன்னுக்கு வந்தாங்க. நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் ஸ்கூலுக்கு சொல்லி அது நம்ம மிஸ்டர் சோபமா முன்ன போட்டு காமிச்ச மாதிரி அந்த கடிதம் அதில் வந்து ப்ரூஃபாக அது இருக்குது. ஸோ அதில் கடை ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த கதை வந்து அந்த ரோடு போட்டனால இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடம் வெள்ளத்தில் முழுங்குது. காரணம் கேட்டால் பிளாக் ஃப்ளோ வந்து சோமம் கூட்டி போய் காமிச்ச மாதிரி முன்ன தண்ணி வந்து டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டேது. ஸோ அதனால அந்த கட்டணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மோசமான நிலைமை இப்போ இருக்குது. அதுக்கு காரணம் என்ன, இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுலலாம் வந்து பா இந்த இந்த புது கட்டடத்தில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது பிள்ளைங்க படிக்க எல்லாமே அங்கே தான் படித்தாங்க. ஸோ அந்த ரோடு கட்டும் போது ரொம்ப படித்த பிள்ளைங்களும் படிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் இந்த கட்டணம் வந்து நம்ம கட்டினாங்க. புது கட்டணம் நாலு மாடி கட்டணம் வந்து நம்ம பிஎன் அரசாங்கம் இருக்கும் போது அவங்க வந்து உதவியால் ஒரு டா ஒரு டானா வந்து டிசிசி கட்டி கொடுத்தாங்க, சரிங்களா? அவங்களுக்கு ரொம்ப நன்றி, அண்ட் பிஎன் ரொம்ப நன்றி. ஸோ அந்த ரோடு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு பிரச்சனை போராடினாங்க ரொம்ப. ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும், இது என்னோட சொந்த இது கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த ரோடு வந்து கட்டக்கூடாது தான் வந்து இங்கே உள்ள பாட்டாளி மக்கள்லாம் வந்து தடுக்குனாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்மளும் விட்டு கொடுத்தோம், நம்ம விட்டு கொடுக்க கிடையாது. ஒரு அவங்க அதை அன்றைக்கி விட்டு கொடுத்தனால இன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு பாதி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி அவங்க நாலு ரோடாக காக்குற, மூணுலேருந்து நாலு ரோடாக காக்குறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அன்றைக்கி ஒரு இடம் பகுதி விட்டு கொடுத்தனால தான் அவர் மிஸ்டர் வைபி மன்னன் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம நாலேன்னு விட்டு கொடுக்குற நிலைமையாயிருச்சு. இந்த நிலைமை வந்து நான் வந்து முன்ன உங்ககிட்ட சொன்ன காரணம், நம்ம வந்து சரியாக கணக்காக முறையாக செஞ்சுருந்தோமா இப்போ வந்து நம்ம டிபிகேல வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஏன் நிலத்துல இருக்குது, இந்த நிலம் ரோடு வந்து ரிசர்வ் லேண்டில் இருக்குது, இந்த ரிசர்வ் வந்து நாங்கள் எதுக்கு பாய்க்கணும்னா மக்களுக்காக ரோடு நாங்கள் வரப்படுறதுக்காக நாங்கள் பாய்க்கிறோம். விஷயம் நம்ம ஸ்கூலில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வட்டாரத்தில் ஒரு ஒரு பகுதி நம்ம ஸ்கூலுக்கு வந்து எடுக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் ஒஃபிஷியலாக நம்ம வந்து பிரைம் மினிஸ்டர் டிபார்ட்மெண்ட் உட்பக்குள்ளே நாங்கள் வந்து நாங்கள் வந்து கடிதம் போட்டிருந்தோம்.
கடந்த அறுபது ஆண்டு கால கட்டத்தில் மஇகா அரசாங்கத்தில் இருந்தபோது ஒரு தமிழ் பள்ளி நிலம் மற்றும் பாதிப்பு என்றால் அரசாங்கம் வாயிலாக பேசி நூற்றுக்கணக்கான தமிழ் பள்ளி பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுள்ளதை யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது.
இன்று தடி எடுத்தவன் எல்லாம் தண்டல் போலவும் பள்ளி நிர்வாகத்தினர் பணம் வாங்கிவிட்டார்கள் என்றும் என்னமோ கூட இருந்து பார்த்தது போல பேச வேண்டாம். எனவே தேவையில்லாமல் மூக்கை நுழைக்க வேண்டாம் என்பதோடு எல்லா காலகட்டத்திலும் பேசி பேசியே கெடுத்த நிலைதான் என்பதை மறக்க வேண்டாம். அப்படி அந்த அடியில் கூட்டம் போட்டு கூச்சம் செய்பவர்கள் இன்று பல தமிழ் பள்ளியில் மாணவர்கள் இல்லாமல் மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டு வருவதோடு அதிகமாக இந்திய மாணவர்கள் மற்ற மொழி பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். அவர்களை மாற்றி தமிழ் பள்ளிக்கு கொண்டு வர முயற்சியில் இறங்க வேண்டுமே தவிர வாய்ப்பந்தல் போட வேண்டாம் என்று சோமன் பாபு கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.